Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சேரன் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வரல போல, அதனால ரம்யா கூட கேபினில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா சேரன் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உங்கள் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, நிஜமாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரம்யாவை பாராட்டிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கே வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது எங்கே இருக்காங்கன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டு இங்கே சேரன் அப்படிங்கிறவர் சொல்லிட்டு எங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களும் வந்து சரி அப்படின்னு நம்ம போய் அங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அந்த கேபின்குள்ளே பக்கத்தில் போகிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, சாப்பாடை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க கரெக்டாக அந்த டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே வரதுக்காக இருக்காங்க. இந்த டைமில் அவங்க ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த டைமில் ரம்யா என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் எப்படி சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா நல்லபடியாக சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளால் என்ன சொல்கிறாருன்னா, உண்மையை சொல்கிறா பொய் சொல்லுவா அப்படின்னு கேட்டதுக்கு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே சுமாராக தான் சமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க செம்ம அப்செட் ஆகிட்டாங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணி. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.